ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ஃபேன்சி கிச்சனில் சூப்பரான டிஃப்ரெண்ட்டான அரிசி மாவு ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கேரட்டு, தேங்காய், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வாசமாக நெய் ஊற்றி எப்படி சுடுறதுங்கிறது பார்ப்போம். இந்த ரொட்டியை ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். 2 ரொட்டி சாப்பிட்டாலுமே நல்லா ஃபுல்லாக இருக்கும் வயிறு, நல்லா பசி தாங்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த அரிசி மாவு ரொட்டிக்கு 1/2 கிலோ இடியாப்ப மாவு எடுத்திருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். 100 கிராம் கேரட்டை இப்படி திருவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயத்தை இப்படி பொடிசாக எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்குவோம். 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நல்லா பெரட்டி விடலாம். பச்சை மிளகாய் வேணுங்கிறவங்க பொடிசாக ஒரு 2 பச்சை மிளகா அறுத்து போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா போடலை, பிள்ளைங்க சாப்பிட்றதுனால வாயில் கடி போட்டுனேன். நல்லா பெரட்டியாச்சு. இப்போ தண்ணி தெளித்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். தண்ணி அப்படியே ஊற்றிடாதீங்க, கொல கொலன்னு போயிடும், அட்டி கட்டி பிடிச்சிரும். கொஞ்சமாக தெளித்து தெளித்து நல்லா பிணைஞ்சிக்குவோம். chappathi மாவு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம போட்டு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை நல்லா ஈரமாக்கி நனைச்சி எடுத்துகிட்டு வரலாம். புளிஞ்சு அடுப்பத்தை வச்சு தோசைக்கல்ல வச்சுக்குவோம். பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். நெய் போட்டுக்கலாம். ரெண்டையும் ஒன்றா கலக்கி வச்சுக்குவோம். துணியை ஈரமாக்கி இப்படி போட்டு வச்சுருக்குறோம். பிணைஞ்சு வச்ச மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். இந்த துணியில் போட்டு நம்ம மெலிசாக தட்டிக்கலாம். பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். ஒட்டுச்சுன்னா தண்ணி தொட்டுக்குங்க. தண்ணி தொட்டு உருண்டை எடுத்து மேலே தட்டிக்குங்க மெலிசா. மாவு ஒட்ட தான் செய்யும், தண்ணி தொட்டுக்கணும் நம்ம. இப்போ தோசைக்கல் காஞ்சிருச்சு. நம்ம தட்டி வச்ச ரொட்டி எடுத்து இதில் போட்டுக்கலாம். பிஸ்மில்லாஹ். காலையில் டிஃபனுக்கு நல்லா சூப்பராக நல்லா பசி தாங்கும். 2 ரொட்டி போட்டு சாப்பிட்டாலும் நல்லா கம்முன்னு இருக்கும், மதியானம் வரைக்கும் பசிக்காமல். நல்லா கேரட்டு, தேங்காய், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டதுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ரொட்டி இது, அரிசி மாவு ரொட்டி. நாங்கள் காலைல டிஃபனுக்காக இது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா நெய் வாசத்தோட சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த ரொட்டி வெறும் வாயில சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கோம் இதுக்கு. ஆனால் வெறும் வாயிலையே சாப்பிட்லாம், நல்லா இருக்கும்.
roti ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உடனுக்குடனே வரும் நம்ம போடுற வீடியோ பூரா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது என்னான்ட்டு. சரி, நம்ம சொந்தங்களாம் நம்ம கமெண்ட் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு லைக் பண்ணி வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சூப்பராக காலை டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எங்கள் வீட்டில் சாப்பிட. அரிசி மாவு ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி வைக்கிறோம். வாங்க சாப்பிட. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.